தற்பொழுது உள்ள வழக்கமான போக்குவரத்து பயணத்தின் போது உராய்வு மற்றும் காற்று தடையால் வேகம் கட்டுப்படுத்தப்படுவது போன்ற பிரச்சனைகள் இங்கு காணப்படுகின்றன. ஆனால் HYPERLOop போக்குவரத்தில் அப்படியான வாய்ப்பே கிடையாது. நியூயார்க்கில் இருந்து வாஷிங்டனுக்கு 30 நிமிடங்களில் சென்றுவிட முடியும். நம்ம ஊர் கணக்கில் சொல்வதாக இருந்தால் சென்னையிலிருந்து மதுரைக்கு இப்போதைய டெஸ்ட் டிரைவில், அதாவது 170 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் கூட ஒரு மணி நேரத்தில் செல்ல முடியும். முழு வேகத்தில் சென்றால் அரை மணி நேரத்திற்கு மதுரையை அடைந்து விடலாம். என இன்ற நற்றாய்க்கும் எனை வளர்க்கும் தமிழ்ச்செவிலிக்கும் முதற்கண் வணக்கங்கள். உலகெங்கும் நிறைந்துள்ள தமிழ் பேசும் நல் உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கும் கரம் குவித்து சிரம் தாழ்த்தி யூகேவின் அன்பான வணக்கங்கள். போக்குவரத்து தொழில்நுட்பத்தில் இதுவரை இந்த உலகம் கண்டிடாத மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். நெவாடாவின் லாஸ் வெகாஸுக்கு வெளியே பாலைவனத்தில் டெவலப் சோதனை பாதையில் நடந்தது HYPERLOop என்ற இந்த தொழில்நுட்பம். காந்த சக்தியில் செயல்படும் புதிய போக்குவரத்து தொழில்நுட்பம்தான் இது. இந்த சோதனை பயணத்தில் வெர்ஜின் ஹைப்பர்லூப்பின் தலைமை தொழில்நுட்ப அதிகாரியும் இணை நிறுவனருமான ஜோஸ் கீகல் மற்றும் பயணிகள் அனுபவத்தின் தலைவரான சாரா லூச்சியன் ஆகியோர் முதல் முறையாக பயணம் செய்து காட்டியுள்ளார்கள். பெகாசஸ் என அழைக்கப்படும் வெர்ஜின் HYPERLOop நிறுவனத்தின் வெள்ளை மற்றும் சிவப்பு HYPERLOop பேடில், அதாவது HYPERLOop வழித்தடத்தில் தங்கள் இருக்கைக்குள் ஜோஸ் கீகல் மற்றும் சாரா லூச்சியன் ஆகிய இருவரும் ஏறி அமர்ந்தனர். பின்னர் மூடப்பட்ட வெற்றிட குழாயின் உள்ளே உள்ள காற்று அகற்றப்பட்டதால் அது ஒரு விமானம் போல மாறியது. அதில் அவர்கள் மணிக்கு 172 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றதாக வெர்ஜின் HYPERLOop நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய போக்குவரத்து தொழில்நுட்பம் காந்த சக்தியால் இயங்குகிறது என்று தெரிவிக்கப்படுகிறது. காந்த சக்தியில் செயல்படும் புதிய போக்குவரத்து அமைப்பில் பயணித்தால் பயணம் முழுவதும் கிட்டத்தட்ட சத்தமே இருக்காது. நியூயார்க்கில் இருந்து வாஷிங்டனுக்கு 30 நிமிடங்களில் சென்றுவிட முடியும். நம்ம ஊர் கணக்கில் சொல்வதாக இருந்தால் சென்னையிலிருந்து மதுரைக்கு இப்போதைய டெஸ்ட் டிரைவில், அதாவது 170 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் கூட ஒரு மணி நேரத்தில் செல்ல முடியும். முழு வேகத்தில் சென்றால் அரை மணி நேரத்திற்கு மதுரையை அடைந்து விடலாம். வெர்ஜின் HYPERLOop போக்குவரத்து முறை 2030ஆம் ஆண்டு நடப்பதற்கான சாத்தியம் உள்ளது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போக்குவரத்து வழித்தடம் உறை போன்று வடிவமைக்கப்படும் ஒரு பெட்டியில் பயணிகள் மற்றும் பொருட்களை வைத்து மின் மோட்டார்கள் மூலம் காந்த விசையை கொண்டு வெற்றிட குழாய்களில் உந்தித் தள்ளும் முறைதான் HYPERLOop எனப்படும் புதிய போக்குவரத்து முறையாகும். இந்த வழித்தடத்தில் காற்று இல்லாததால் மிக விரைவாக செல்ல முடியும் என்று கூறப்படுகிறது.
தற்பொழுது உள்ள வழக்கமான போக்குவரத்து பயணத்தின் போது உராய்வு மற்றும் காற்று தடையால் வேகம் கட்டுப்படுத்தப்படுவது போன்ற பிரச்சனைகள் இங்கு காணப்படுகின்றன. ஆனால் HYPERLOop போக்குவரத்தில் அப்படியான வாய்ப்பே கிடையாது. ஏனெனில் இதற்கு என்றே தரைக்கு மேல் காலி குழாய்கள் கொண்டு தொடர்ச்சியாக அமைக்கப்படும் பாதையில் எந்த தடையுமின்றி மணிக்கு 450 கிலோமீட்டர் முதல் 1000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் செல்ல முடியும். சென்னையில் இருந்து பெங்களூருக்கு 20 நிமிடத்தில் சென்றுவிட முடியும். இந்த HYPERLOop தொழில்நுட்பம் 19ஆம் நூற்றாண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. 19ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்டு கிடப்பில் கிடந்த இந்த HYPERLOop தொழில்நுட்பத்தை அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள மிகப்பெரிய தனியார் விண்வெளி ஆய்வு நிறுவனமான Tesla அண்ட் SPACEX இன் நிறுவனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி ELON MUSK என்பவரால் கடந்த 2013ஆம் ஆண்டில் மீண்டும் கொண்டு வரப்பட்டது. இதனை தற்பொழுது விர்ஜின் HYPERLOop என்ற நிறுவனம் தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறது. இப்பொழுது மனிதர்களை வெற்றிகரமாக பயணிக்க வைத்து சாதித்தும் காட்டியுள்ளது. இதன் அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் என்பதை நாம் அனைவரும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய UK Motivates Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைவாய் உயர்வாய் நான் உங்கள் UK.